அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்கறது உலகத்திலேயே மிக ரகசியமான மிக உயர்ந்த தெய்வீக எந்திரம், அதுதான் ஸ்ரீசக்கரம். இந்த ரகசியங்களை புரிந்து கொண்டால் உங்களுடைய முழு வாழ்க்கையும் மாற்றம் அடையும். அந்த மாற்றத்தை எப்படி அடைவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து விலகங்குமாய் நின்றாய், அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என் நெஞ்சுள்ளே பொன்றாது நின்று புகுகின்றவாரி பொருளறிவார், அன்றால் இலையில் துயில்கின்ற பெம்மானும் என் ஐயனும். அண்ட பேரண்டங்களை ஆட்டுவிக்கும் சக்தியே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அருளாட்சி செய்யும் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி. நமது உடலில் வியாபித்து இயங்கும் சக்தி அவளே. ஒவ்வொரு உயிரிலும் ஒவ்வொரு படைப்பிலும் அவளது உயிர் சக்தி ததும்பி வழிகிறது. இதை நமது ஞானத்தினால் அறிந்த மகான்களும் ரிஷிகளும் அண்டத்தில் இருப்பதே பிண்டமாக நமது உடம்பிலும் இருக்கிறது என்று உறுதியாக சொல்லி வைத்தார்கள். இந்த அற்புத சக்தி நமது உடலில் உள்ள யோக சக்கரங்களில் மூலாதாரத்தில் பாம்பு வடிவத்தில் சுருண்டு படுத்திருக்கிறாள். அவளை யோக முறைகளின் மூலமாக தூண்டி எழுப்பி மூலாதாரத்தில் இருந்து கிளப்ப வேண்டும். அந்த குண்டலினி ஆனவள் மற்ற யோக சக்கரங்களை துளைத்து கொண்டு கிரந்தியங்களை அறுத்து கொண்டு உச்சந்தலையில் உள்ள சூட்சும சக்கரமான சகசர சக்கரத்தை அடைவாள். இதுவே சிவசக்தி ஐக்கியம் எனப்படும். சகசர சக்கரத்தில்தான் சுத்த ஞானம் இருக்கக்கூடிய இடம். இது ஆயிரம் தாமரை இதழ்களை கொண்ட தாமரையாக உருவகம் செய்யப்பட்டுள்ளது. மூலாதாரத்தில் இருந்து குண்டலினி முறையாக மேலே ஏறும் பொழுது பலவித அமானுஷ்யமான அனுபவங்கள் ஏற்படும். மனதிற்கு எட்டாத இந்த அனுபவங்கள் அதீத புலனாற்றலின் அடிப்படையில் உண்டாகும். இவை அஷ்டமா சித்துக்கள் எனப்படும். இறுதியில் குண்டலினி சக்தி சகாசாரத்தில் உள்ள சிவத்துடன் ஐக்கியமாகி விடுகிறது. இப்படிப்பட்ட ஸ்ரீ சக்கரம் சகல யந்திரங்களிலும் மிக உயர்ந்த சக்கரம். இது திரிபுர சுந்தரி அம்மனின் பிரபஞ்ச வடிவம். மொத்தத்தில் ஒன்பது அவதாரங்களானது. மைய பிந்து அம்மனின் பரம்பொருள் சின்னம். இது நாற்பத்தி மூணு அச்சரங்கள் கொண்டது. ஸ்ரீ சக்கரம் பிண்டமாகவும் பிரபஞ்சமாகவும் அண்டபண்ட தத்துவத்தில் இருக்கிறது. மனித உடலின் சக்கரங்கள் அனைத்தும் இதில் அடங்கி இருக்கிறது. மூலாதாரம் முதல் சகசாரம் வரை இந்த ஸ்ரீசக்கரம் காண முடியும். ஸ்ரீசக்கரத்தின் மைய புள்ளிதான் மோட்சக்கதவு எனப்படுகிறது. இதை தியானித்தால் மனம் சுத்தமாகிறது. செல்வம், ஐஸ்வர்யம் இந்த வளங்கள் தானாகவே வந்து குவிகிறது. குடும்ப அமைதி, மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். தீய சக்திகள், கர்மங்கள் அருகில் வர முடியாது. ஸ்ரீசக்கரம் என்பது ரகசிய பாதுகாப்பு கவசம்.
சித்தர்கள் இதை பிரபஞ்ச ரகசிய வரைபடம் என்று கூறுகிறார்கள். சூரியன், சந்திரன், நவகிரக சக்திகள் எல்லாம் இதில் அடங்கியிருக்கிறது. எந்திரத்தின் ராஜா என்று கூட இதை அழைப்பார்கள். சக்தி உபாசகர்களுக்கு இது மிக முக்கியமான சாதன கருவி. இது இதை வீட்டில் வைத்தாலோ அல்லது இதை தெய்வீக சேத்திரங்களில் வைத்தாலோ அபரீதமான சக்திகள் வெளிப்படும். தினமும் இதை பார்த்தாலே நன்மை ஈர்க்கும் அற்புத சக்தி வெளிப்படும். மந்திரங்களுடன் இதை தியானித்தால் அதிசயம் நிச்சயம் நடக்கும் என சித்தர்கள் கூறுகிறார்கள். இந்த ஸ்ரீ சக்கர வழிபாடு லலிதா சகஸ்ரநாமத்துடன் தொடர்பு கொண்டது. மூன்றும் மூவகங்கள் திருஷ்டி, ஸ்திதி, லயம் என்ற அமைப்பை கொண்டது. இது சத் சித் ஆனந்தம் என்ற பரம்பொருள் நிலையை காட்டுகிறது. உடலின் குண்டலினி சக்தி எழுந்து பிந்து வரை கொண்டு செல்கிறது இது. இதுவே மனித வாழ்க்கையின் இறுதி சாதனை. ஸ்ரீசக்கரம் வைத்திருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் எப்போதும் வலுவாக இருக்கும். வியாபாரம், தொழில், கல்வி அனைத்திலும் உயர்வு தரும். பிரபஞ்சம் போலவே சுழலும் சக்தி இந்த ஸ்ரீசக்கரம். மையத்தில் அமர்ந்திருக்கும் தெய்வம் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி. அவரை வணங்குவதின் எவருக்கும் துன்பம் வந்துவிடாது. இன்பமே, எல்லாம் இன்பமே. சக்கரத்தில் உள்ள ஒவ்வொரு கோணம் ஒரு தேவியின் பீடமாக இருக்கிறது. இங்கு அறுபத்தி நாலு யோகினிகளின் சக்தி அடங்கியிருக்கிறது. ஸ்ரீ சக்கரம்தான் சக்தி சிவ சமநிலை சின்னம். சிவம் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவம் இல்லை. இதை மனதில் நிறுத்தி தியானித்தால் மூன்றாம் கண் தானாகவே திறந்துவிடும். சித்தர்கள் கூறுவது போல இது பிரபஞ்சத்தின் சாவி. ஒருவன் இதை உணர்ந்தால் மறுபிறவியே தேவையில்லை. ஸ்ரீசக்கரம் என்பது ஆன்மீக விடுதலைக்கான ஒரு வரைபடம். அடுக்கடுக்குகளாக நாம் மேலே செல்லும் போது பாவங்கள் விலகும், சுத்தம், அறிவு, ஆனந்தம் நிரம்பும். இறுதியில் மைய பிந்து பரம்பொருள் அனுபவம் கிடைக்கும். ஸ்ரீசக்கரம் தியானம் செய்வது ஆன்மீக யோகத்தின் உச்ச நிலையாகும். இதுவே சித்தர்கள் சொன்ன காலச்சக்கர ரகசியமாகும். சகல சித்துக்களும் அசாதாரண சக்திகளும் இதிலிருந்து வருகிறது. ஆனந்த நிலை என்றே உண்மையான பலன். வீடு, ஆலயம், மனம் எங்கும் இதை வைத்தால் சக்தி மிக அபரீதமாக அற்புதமான நல்ல சக்திகள் தோன்றும். ஸ்ரீசக்கரம் என்பது அது ஒரு பிரபஞ்சமே, பரம்பொருளும் இதுவே. இப்போது சிறுசக்கரத்தினுடைய ஒன்பது ஆவரணங்களை பார்க்கலாம். முதல் ஆவரணம், சிறுசக்கரத்தை சுற்றி சதுரமாக மூன்று கோடுகள் காணப்படும். இந்த மூன்று திரிலோக்கிய மோகனம் எனப்படும். முதல் ரகையில் சித்தி தேவதைகளும், இரண்டாவது கோட்டில் அஷ்டமாதர்களும், மூன்றாவதில் முத்ராதேவியும் இருக்கிறார்கள்.
இந்த முதல் ஆவரணத்தில் பத்து சித்தி தேவைகள் இருக்கிறார்கள். அஷ்டமா சித்தி என்று சொல்லக்கூடிய அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிரகாமியம், வசித்துவம், ஈசத்துவம், இதை கூட சேர்த்து சர்வகர்மா, இச்சா போன்ற சக்திகளோட சேர்த்து பத்து சித்தி தேவதைகள் இருக்கிறார்கள். இரண்டாவது ஆவரணம். இந்த ஆவரணத்தில் பதினாறு இதழ் தாமரைகளாக இருக்கிறது. இது ஆத்ம சாதகரின் வர்ண அவஸ்தை மற்றும் சரீரத்தால் அடையும் அனுபவங்களை குறிக்கிறது. இந்த ஆவரணத்தின் பதினாறு இதழ்களுக்கு பிராணன் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து, மனம் ஒன்று ஆக பதினாறு என்பது கணக்கு. இவை அனைத்துமே நமது கட்டுப்பாட்டுக்குள் இருந்து அடங்கி நடந்தால் யோக சாதனையோ பக்தி மேம்பாடோ அடையலாம். இவைகளுக்கு நாம் எஜமானர்களாக இருக்க வேண்டுமே தவிர இவைகள் நமக்கு எஜமானர்களாக இருக்கக்கூடாது என்பதுதான் இதனுடைய தத்துவம். அடுத்து இருக்கக்கூடிய மூன்றாவது ஆவரணம், இது எட்டு இதழ்களை கொண்ட தாமரை. இந்த இதழ்களில் குப்ததர யோகினிகள் என்ற பெயர் கொண்ட எட்டு சக்திகள் வசிக்கிறார்கள். அனங்க குஷிமா, அனங்க மேகலா, அனங்க மதனா, அனங்க மதன துரா, அனங்க ரேகா, அனங்க வேகினி, அனங்காகுசா, அனங்க மாலினி என்ற குப்த யோகினிகளுடைய பெயர்கள். இவர்களுடைய வேலை என்னவென்றால் பேசுதல், ஏற்றுக்கொள்ளுதல், நடத்தல், கழித்தல், மகிழ்ச்சி அடைதல், இந்த ஐந்து கண்மேந்திரங்களின் தொழில்கள் இவைகள்தான் இந்த எட்டு இதழ் கொண்ட தாமரையினுடைய வேலைகள். அடுத்து நான்காவது ஆவரணம். இதில் பதினாலு கோணங்கள் இருக்கிறது. மாதுளம்பு நிறத்தை கொண்ட இதன் பிரிகிச்சுத்ரி ஈகாரம், இது மகா மாய சுரூபமானது. இங்குள்ள தேவதைகளுக்கு சம்பிரதாய மோகினிகள் என்று பெயர். இங்கே தேவி திரிபுர வாசினி என்ற பெயரில் சக்கரேஸ்வரியாக ஆட்சி செய்கிறாள். இவளுக்கு கோடிக்கணக்கான பணிப்பெண்கள் இருக்கிறார்கள். சம்பிரதாய யோகினிகள் பதினாலு பேர் மொத்தம். இதுல சம்கோபினி, வித்ராகினி, கர்கினி, வாஸ்லாதினி, சம்போதினி, ஸ்தம்பினி, ஜும்பிரிணி, வசங்கிரி, ரஞ்கினி, மாதினி, ஷாதினி, சம்பத்தி பூரணி, மந்திரமயி, வந்துவ ஜெயங்கிரி என்று பதினாலு தேவதைகள் இருக்கிறார்கள். தன்னை வழிபடும் சாதகர்களுக்கு பரமேஸ்வரன் தானாகவே அல்லது குரு வடிவாக வந்தோ ஞானத்தை அருள்வான். இதுதான் இந்த சித் சக்திக்கு சத்பிரமாய மோகினி அப்படின்னு சொல்லி பேரு. அடுத்து ஐந்தாவது ஆவரணம். இது பத்து முக்கோணங்களை உடையது. குருவை பரதேவதைகளின் வடிவாக கருதி மரியாதை செய்து வழிபடும் மரபு இது. இந்த வகையில் குரு சிஷ்ய பரம்பரை வளர்ச்சியில் சத்குரு லாபமும் இந்த ஆவரணத்தை வழிபடுவதால் அடையும் சிறப்புகள். குலம் என்றால் ஞான பரம்பரையை குறிப்பது. உத்வீனம் என்றால் நன்கு விஜுர்த்தி செய்தல். குரு சிஷ்ய பரம்பரையாக நன்றாக அபிவிருத்தி செய்ய இந்த உபாசனை உதவுகிறது. இதன் காரணத்தினால் ஆசி வழங்கும் தேவதைகள் குலோத்திர்னா யோகிரிகள் என்ற பெயர் கொண்டவர்கள். இங்குள்ள பத்து தேவதைகள் சித்திபிரதா, சமபத்ரா, பிரியங்கிரி, மங்களகாரிணி, காமப்பிரதா, துக்க விமோச்சனி, மிருத்யு பிரசமணி, விக்ன நிவாரணி, சுந்தரி, சௌபாகிய தாயினி என்று பத்து பேர்களுக்கு பெயர். இந்த பத்து பரிவார தேவதைகளும் நாயகி சக்கரேஸ்வரி என்ற திரிபுராஸ்ரீ ஓம் என்ற பீஜம் என்ற சக்கரத்தில் பிரகிருதியாகும். இந்த சக்கரம் பிந்து நிறம் கொண்டது. இந்த உபாசனை பரம புருஷரத்தை அளிக்கின்ற காரணத்தினால் சர்வார்த்த சாதக சக்கரம் என்று இதற்கு பெயர். பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்செயன் ஆகிய தசவாயுக்களே வெளிப்பத்து முக்கோணத்தில் உள்ள பத்து தேவதைகளாகும். அடுத்து ஆறாவது ஆவரணம். இது உள்ளே இருக்கின்ற பத்து முக்கோணங்களை கொண்ட சக்கரமாகும். இவற்றில் உள்ள ஆவரண தேவதைகளுக்கு நிகர்ப்ப யோகினிகள் என்று பெயர். ஒருவரை தனது சுய வடிவத்தில் இருக்கச் செய்து மறுபடியும் அவனுக்கு தான் வேறு, கடவுள் வேறு என்ற தத்துவ பானையை உண்டாக்கக்கூடியது இந்த தத்துவம். இந்த சக்கரத்தின் நிறம் செம்பருத்தி பூவினுடைய நிறம். பிரகிருதி ஏகாரம். இது பத்து தலைகளை உடைய அக்னி சுரூபமாகும். இங்குள்ள சக்தி நிகர்ப்ப யோகினிகள். இவர்களின் தலைவி திரிபுர மாலினி என்ற திருநாமம் உடைய சக்கரேஸ்வரி. சர்வ மகாங்குசா என்ற முத்ராதேவி இந்த சக்கரத்தை நிர்வாகம் செய்கிறாள். இந்த பத்தில் தான் விரும்பியபடி அனைத்து இன்பங்களையும் குறைவில்லாமல் அனுபவிப்பது பிரகாமிய சித்தி எனப்படும். இது ஒரு அழிவற்ற ஆனந்த சித்தி. இந்த ஆவரணத்தை உபாசிப்பதனால் சாதகன் பிரகாமிய சித்தி அடைகிறான். சர்வ மகாங்குச முத்திரை என்று ஒரு நிலைப்பட்ட மனதால் உண்டாகும் ஆனந்தத்தை குறிப்பதாகும். மனதை உலக விவகாரங்களில் ஈடுபடாமல் தடுத்து உள்ளே செலுத்தி இடைவிடாமல் பேரின்பத்தை நாடுவதே பிந்து தர்ப்பணம் என்று பெயர். இதை தான் சித்தர்கள் வந்து இந்த பேரின்பம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் தான் தெய்வத்தினுடைய காட்சிகளை பார்ப்பது, ஜனனி ஜனனி ஜெகத்காரணி பரிபூரணி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து தெய்வங்களை வந்து தன்னுடைய மனக்கண்ணால பார்த்து ஆனந்தப்பட்டது. இது பேர் பேரானந்தம் அப்படின்னு பேரு. இது சித்துல கிடைக்கிறது. இந்த சித் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் உள்ள போகும் பொழுதும் இது நடக்கிறது. அடுத்தது ஏழாவது ஆவரணம். இதில் எட்டு கோணங்கள் இருக்கிறது. அஞ்ஞானம் தான் எல்லா வகையான நோய்களுக்கும், குறிப்பாக பிறவியாகிய நோய்க்கு அடிப்படை. அந்த அஞ்ஞானத்தை நீக்கிவிட்டால் சகல ரோகங்களும் நீங்கும். இந்த அஞ்ஞானத்தை நீக்குவதால் இந்த சக்கரத்திற்கு சர்வரோக ஹரம் என்று பெயர். இந்த சக்கரத்தில் எட்டு கோணங்கள் பத்மராக நிறம், பிரகிருதி கா ஹரம், அஷ்டமூர்த்தி ஸ்வரூபம், வசின் யாதி தேவதைகள் இங்கே வசிக்கிறார்கள். இவர்கள்தான் லலித சகசரநாமத்தை இயற்றியவர்கள். இப்படிப்பட்ட வாக் தேவதைகளுக்கு ரகசிய யோகினிகள் அப்படின்னு கூட பெயர் இருக்குது. இதுல எட்டு ரகசிய தேவதைகள் இருக்கிறாங்க. வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினி அப்படின்னு சொல்லிட்டு எட்டு தேவதைகள். இந்த எட்டு தேவதைகளும் ஜபா புஷ்பம் போல சிவந்த நிறத்தையும் பிரகாசத்தையும் உடையவர்கள். இவர்கள் எப்பொழுதும் ஸ்ரீ லலிதாம்பிகையை வாக்காலும் நடனத்தாலும் காவியத்தாலும் வேதாங்களாலும் துதிப்பவர்கள். இங்கு தேவி தன் நான்கு கரங்களால் பாசம், அங்குசம், கரும்புவில், மலர்கணை ஆகிய நான்கு ஆயுதங்களை வைத்திருக்கிறாள். அவளுடைய நான்கு கரங்களிலும் நான்கு ஆயுதங்களும் சேர்த்து இந்த எட்டு கோணங்களில் வடிவத்தை உணர்த்துகிறது. இதில் பாசம் என்பது ஆசையின் வடிவம், புலிசம் என்பது கயிற்றால் நாம் உலக இன்பத்தாலும் குடும்ப சூழலாலும் கட்டுப்பட்டு இருக்கிறோம். அங்குசம் என்பது கோபத்தின் வடிவம், கரும்பு வில்லும் மலர்கணையும் காம உணர்வுகளை குறிக்கிறது. மேலும் யோக கருமங்கள் என்று சொல்லக்கூடிய யோக மார்க்கத்தின் படிகளான ஏமம், நியமம், ஆசனம், பிரதியாகாரம், அடுத்தது பிராணயாமம், தாரணை, தியானம், சமாதி ஆகிய எட்டு நிலைகளும் இதில் அடங்குகிறது. இதில் இந்த யோக நிலையில இயமம், நியமம், ஆசனம், பிராணயாமம் இவைகள் வந்து வெளிப்புற ஒழுக்கங்கள். பிரதியாகாரம், தாரணை, தியானம், சமாதி என்பது உள்புற ஒழுக்கங்கள். இவைகளெல்லாம் கடந்து வரும் பொழுதுதான் நம்ம யோக சித்திகள் அடைகிறோம். அடுத்தது எட்டாவது ஆவரணத்தை பார்க்குறோம். இது ஸ்ரீ சக்கரத்தின் நடுவே உள்ள முக்கோணம். இது காயத்ரி பீடமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜீவ பிரம்ம ஐக்கியம் என்று இதற்கு காரணத்தினால இது சர்வ சித்தி பிரதம் என்று பெயர் ஏற்பட்டது. மேலும் அன்னை இந்த பீடத்தில் திரிபுராம்பா என்ற திருநாமத்தோடு அமர்ந்து ஆட்சி நடத்துகிறாள். காமேசி, வசிரேசி, பகலமாலினி என்று மூன்று தேவதைகளும் முக்கோணத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் நிறுத்தி இருக்கிறார்கள். மனிதர்களை மிருகமாக்கிவிடும் ஆணவம், கண்மம், மாயம் ஆகிய மூன்று குணங்களையும் இந்த சக்கரத்தில் பூஜிப்பதால் எரித்து சாம்பலாக்கப்படுகிறது. இது மிக மிக முக்கியமான முக்கோணம் வந்து ட்ரையாங்கிள் அப்படின்னு பேர். உலகத்துல ட்ரையாங்கிள் தான் வந்து ஆக்டிவேட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரமிடுகளினுடைய தத்துவங்கள்ல வரும் ட்ரையாங்கிள் தத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு. இது அடுத்தது ஒன்பதாவது ஆவரணம். இந்த சக்கரத்துல வந்து ஸ்ரீ சக்கரத்தின் மைய புள்ளியாக பிந்து மையம் எனப்படும். இதில் சர்வேஸ்வரியாக இருப்பவள் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தரி. இது பேரானந்தம் அடையக்கூடிய அம்பிகையின் தரிசன காட்சியை நேருக்கு நேராக சாதகன் தரிசிக்கும் நிலையை ஏற்படுத்துகிறது. அம்மையும் அப்பனும் இந்த மைய புள்ளியை கோலாகலமாக கலந்து தரிசித்து தரிசனம் தருகிறார்கள். இன்பமும் துன்பமும் இல்லாத இரண்டர கலந்த ஆழ்ந்த சமாதி நிலை இது. இதுதான் வந்து லலித சகசரத்துல வர்றது. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாய் அனைத்தையும் நீங்கி நிற்பாளே நெஞ்சுள்ளே ஒன்றாது நின்று புரிகின்றவாறு இப்பொருளறிவார் அன்றாலிலே துயில்கின்ற பெம்மானும் என் ஐயனும் அப்படின்னு வரும். இந்த பிந்து தத்துவம் தான் நெற்றி கண்ணாக மூன்றாவது கண்ணை திறக்கின்ற அனுபவமாக யோகிகள் சொல்லப்படுகிறது. இது எல்லா வகையான ஆனந்தங்களுக்கும் அப்பால் இருக்கிறது. யோகானந்தம், சதானந்தம், நித்யானந்தம் போன்ற பல வகையான ஆனந்தங்களுக்கும் மேற்பட்ட பரமானந்த சாகசமாக இருப்பதால் இந்த ஆவரணம் சர்வானந்த சக்கரம் என்று பெயரால் அழைக்கப்படுகிறது. இது வாக்கிற்கும் மனதிற்கும் எட்டாத சொரூபத்தில் உள்ளது. எனவே இங்குள்ள சித் சக்தி பராபர அதிசர்வ ரகசிய யோகினி என்ற பெயரில் இதற்கு அழைக்கப்படுகிறது. இந்த ஸ்ரீ சக்கரத்தின் நடுவே கோடி சூரிய பிரகாசத்துடன் கோடி சந்திரங்களின் குளிர்ச்சியோடும் பக்தர்களை எப்போதும் பார்த்து கொண்டிருக்கும் இமை மூடாத மீனாட்சி என்று பெயர் கூட இவர்களுக்கு உண்டு. ஏனென்றால் மீன் தன்னுடைய குஞ்சுகளை பொறுத்து விட்டால் அந்த மீனானது இருபத்தி நாலு மணி நேரமும் உறங்காமல் தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாப்பதனால் மீனாட்சி அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த தெய்வம் நம்மை கண்காணித்து நம்மை பாதுகாத்து வருவதனால் மீனாட்சி என்ற பெயர் வந்தது. அவளது நிறம் மாதுளை நிறம். அவளது கிரீடத்தில் பொன்னும் வைரமும் பலவையான ரத்தினங்களும் இழைக்கப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் அபயமளிக்கும் வகையில் காக்கும் கரமும் ஆணவம், கண்மம், மாயை ஆகிய மும்மலங்களை அளிக்கும் பாச அங்குசங்களை கொண்டு வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அளிக்கும் அபயாம்பியாக ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி அருள் பாவிக்கிறாள். ஸ்ரீசக்கரத்தில் உள்ள அனைத்து பரிவாத தேவதைகளுக்கும் மற்றும் நடுநாயகியாக விளங்கும் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரிக்கும் அனைத்து பூஜை அம்சங்களும் இணைந்த வகையில் செய்யப்படும் பூஜை தான் நவா வர்ண பூஜை அப்படின்னு பேரு. ஒன்பது ஆவரணங்களுக்கும் செய்யக்கூடியது. இந்த பூஜைகள் மிக மிக சிறப்பானது. ஸ்ரீசக்கரத்தினுடைய தத்துவம் எவ்வளவு பெருசு அப்படின்னு சொன்னா, ஆதிசங்கரர் தன்னுடைய வாழ்நாளில் எந்த சக்கரத்தையும் பிரதிஷ்டை பண்ணல, ஸ்ரீசக்கரத்தை தான் எல்லா கோயில்களையும் பிரதிஷ்டை பண்ணாரு. அப்படிப்பட்ட மகா ஸ்ரீசக்கரம் நாம் வணங்கும் பொழுது கேட்டதை கொடுக்கும், நினைத்ததை நடக்க வைக்கக்கூடிய அற்புத சக்தி கொண்டது என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.